எழும் சுடராம் ethirnokkuடனே.
வேரித்தாஸ் தமிழ்ப்பணி உறவுகளுக்கு என்னுடைய இறை ஆசீர்வாதங்களையும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதில் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நேரலையின் வழியாக, இந்த ஊடகத்தின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த தொடரில் மீண்டுமாக யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு அன்னை மரியாள் எப்படி நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துகிறார் என்கிற சிந்தனை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நேரத்தில் இறையேசு பிரியமானவர்கள, அன்னை மரியாள் நமக்கு ஒரு பாதுகாப்பாக எதிர்நோக்கி பயணிக்கிற திருப்பயணிகளாக இருக்கிற நமக்கு ஆசீர்வாதத்தை பெற்று தருகிற வாய்க்காலாக, ஆசீர்வாதத்தை பெற்று தருகிற பரிந்துரையாளராக அன்னை மரியாள் இருக்கிறார். என்ன வருத்தம் என்று பார்க்கிற போது, இந்த அன்னை மரியாளை எப்படியெல்லாம் தரக்குறைவாக பேசுகிறார்கள், இந்த அன்னை மரியாளை எப்படியெல்லாம் விமர்சனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அப்படியெல்லாம் விமர்சனம் செய்கிறார்களே, இதை எப்படி நாம் பொறுத்து கொள்ள முடியும்? கத்தோலிக்க கிறிஸ்தவராகிய நமக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தாயை சிலுவையின் அடியில இதோ அன்பு சீடர்கள் யோவானுக்கு தாயாகவும், அதன் வழியாக அந்த சீடத்துவத்திலே பங்கெடுக்கிற நமக்கு தாயாக இருக்கிற அந்த அன்னை மரியாளை ஆண்டவர் தானே நமக்கு தாயாக இந்த அன்னை மரியாளை தந்திருக்கிறார் சிலுவையின் அடியில. அப்படி இருக்கிற போது இன்னைக்கு பிரிந்து போன சபையினர், இன்னைக்கு ஏராளமான அவநம்பிக்கை உடைய அன்னை மரியாளை ஏற்றுக்கொள்ள தயங்குகிற, அன்னை மரியாளை ஏற்றுக்கொள்ள விரும்பாதவர்களுக்கு அன்னை மரியாள் தேவை. இந்த யூபிலி ஆண்டில அன்னை மரியாள் நம்மோடு இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள இந்த நாளில உங்களுக்கு அழைப்பு தருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சிலர் என்ன சொல்றாங்க இறையேசுவில் பிரியமானவர்களே, அன்னை மரியாள் ஒரு ஓடு, அன்னை மரியாள் ஒரு முட்டை ஓடு, ஆண்டவர் திட்டத்தில இயேசுவை பெற்றெடுப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருள், ஒரு கருவி என்று அந்த அன்னை மரியாளை இழிவுபடுத்துகிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். இன்னைக்கு நீங்க உங்க அம்மாவை சொல்ல முடியுமா, அம்மா நீ ஒரு முட்டை ஓடு என்று சொல்ல முடியுமா?
கருவறையில நமக்கு உரு கொடுத்து உயிர் கொடுத்து நமக்கு பால் ஊட்டி சீரூட்டி சீரூட்டி வளர்த்த தாயை பார்த்து சொல்ல முடியுமா? அம்மா நீ ஒரு முட்டை கூடு, நீ ஒரு முட்டை ஓடு என்று சொல்ல முடியுமா? எப்படி இருக்கும் சொல்லி பாருங்க. உங்களால முடியுமா? முடியாது. அம்மாவை பார்த்து யாருன்னா அப்படி சொல்லுவோமா? ஆனா மாதாவை பார்த்து ஏன் அப்படி சொல்றோம்? மாதாவை பார்த்து ஏன் அப்படி ஒரு அவப்பெயரை சூட்டுகிறோம்? ஏன் இன்று மக்களை திசை திருப்புகிறீர்கள்? அன்னை மரியாள் இயேசுவின் தாய், இயேசுவை பெற்றெடுத்தார். கருவறையை அந்த இயேசு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு தந்த அந்த தேவத்தாய் அன்னை மரியாள் பால் ஊட்டி வளர்த்தார், சீரூட்டி வளர்த்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பக்குவப்படுத்தினார், பண்படுத்தினார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இறை திட்டத்திலே எதிர்நோக்கின் பயணியாக அன்னை மரியாள் கருவறை முறை முதல் கல்லறை வரை பயணித்தார. அந்த தாய்க்கு இவ்வளவு அவப்பெயர் தேவையா? அந்த மரியாளை இப்படி அவமதிப்பது, அன்னைக்கு இப்படிதான் நாம் மரியாதை செலுத்துவதா, வணக்கம் செலுத்துவதா என்றெல்லாம் இன்று நாம் யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். இறை வார்த்தையின் பேழை அன்னை மரியாள். ஒரு இடத்துல திருவிழியத்துல வாசிக்கிறோம், அன்னை மரியாளோடு இயேசுனுடைய சகோதரர்கள் செல்கிறார்கள். சீடர்கள் ஓடுறாங்க, இயேசுவே அன்னை மரியாளும் உன்னுடைய சகோதர சகோதரி வந்திருக்கிறாங்கன்னு சொல்லும் போது இயேசு சொல்றாரு, யார் என் தாய், யார் என் சகோதர சகோதரிகள்? இதோ இறைவார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களே, இவர்கள்தான் என் சகோதர சகோதரிகளும் தாயும் ஆவார் என்று கூறுகிறார். இதை நாம் புரிந்து கொள்கிற விதம் இருக்கிறது. இது போல ஒரு சில நிகழ்வுகளை திருவிவிலியத்திலிருந்து மேற்கோள் காட்டி அன்னை மரியாளை இழிவுபடுத்துகிறார்களே. ஆனால் விவிலிய அறிஞர்கள் சொல்கிறார்கள், ஏன் இயேசு அந்த இடத்தில அப்படி கூற வேண்டும் என்று பார்க்கிற போது, இயேசு அந்த இடத்திலே அன்னை மரியாளை அவமதிக்கவில்லை. மாறாக அன்னை மரியாளை இயேசு அந்த இடத்துல இறைவார்த்தையின் பெட்டகமாக, இறைவார்த்தையை முதலில பின்பற்றிய சீடராக, இறைவார்த்தையின்படியாக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தார அந்த தாய் தான் இறைவார்த்தையின் தாயாக இருக்கிறார். அந்த தாயை பார்த்து இறைவார்த்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்ளுங்கள். யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்துல வாசிக்கிறோம், இறை வார்த்தையின்படி நடக்கிறவர்களே என் சீடர்களாக மாறுவார்கள் என்று இயேசு சீடர்களை பார்த்து தருகிறாரே அன்பு செய்தியை. அன்னை மரியாள் இறை வார்த்தையை நொடி பொழுது ஒவ்வொரு நொடியும் கருத்தாய் பின்பற்றின தாய்.
இறைவார்த்தையும் அன்னை மரியாளையும் பிரிக்க முடியாது. இறைவார்த்தை மட்டும் போதும், இறைவார்த்தை தான் மட்டும்தான் இருக்கிறது அப்படி என்று கூறிக்கொள்கிறவர்கள் அன்னை மரியாதை எப்படி இறைவார்த்தையிலிருந்து பிரிக்க முடியும்? அன்னை மரியாதை போல யார் இறைவார்த்தையை சிறப்பாக பின்பற்றி இருக்க முடியும்? அவ்வளவு அற்புதமாக கபிரியேல் தூதர் தோன்றி அன்னை மரியாளுக்கு அந்த வாக்கு தத்தத்தை தருகிற போது, ஆண்டவருடைய செய்தியை நற்செய்தி அறிவிக்கிற போது அன்னை மரியாள் நொடி பொழுது சிந்தித்தாலும் ஆம் அப்படி ஆகட்டும் என்று இறைவார்த்தை ஏற்றுக்கொண்டாரே. இதுக்கு இது இதை விட இறைவார்த்தைக்கு இறைவார்த்தை பின்பற்றிய சிறந்த உதாரணம் எங்கு உண்டு? அப்படிப்பட்ட தாய் அன்னை மரியாள். புனித அகுஸ்தினார் அழகாக கூறுகிறார், அன்னை மரியாள் இயேசு கிறிஸ்துவை கருவிலே சுமப்பதற்கு முன்பாக தன்னுடைய உள்ளத்திலே சுமந்தார். புனித அகுஸ்தினார் மிக அருமையாக கூறுகிறார் அன்னை மரியாளை பற்றி. அன்னை மரியாள் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய உதிரத்திலே சுமப்பதற்கு முன்பாக தன்னுடைய உள்ளத்திலே சுமந்தார். உதிரத்திலே சுமப்பதற்கு முன்பாக உள்ளத்திலே சுமந்தார் என்றால் இறை வார்த்தை, வார்த்தை மனு உருவான தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையான தேவனை தன்னுடைய உள்ளத்தில ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒவ்வொரு தருணமும் பின்பற்றினார. அந்த தாய் இறை வார்த்தையின் பெட்டமாக, இறை வார்த்தையின் பேழையாக, இறை வார்த்தையை அப்படியே அனுதினமும் கடைபிடித்த தாயாக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது வார்த்தை மட்டும் போதும், மாதா வேண்டாம் அப்படின்னு எப்படிங்க சொல்ல முடியுது? ரொம்ப கஷ்டம், ரொம்ப வருத்தமா இருக்கு. அந்த வார்த்தைக்கு உயிர் கொடுத்தது யார்? அன்னை மரியாள். சிலுவையின் அடியில ஆம் அப்படி ஆகட்டும் என்று கூறிவிட்டோமே என்று தாய் அன்போடு அழுது கொண்டிருந்திருப்பார், வேதனைப்பட்டு கொண்டிருந்திருப்பார். ஆனாலும் கூட இது இறைவார்த்தையின் திட்டம்படி நடக்கிறது என்று அந்த சிலுவையே உற்று பார்த்த அன்னை மரியாள் இறை திட்டத்தை வெளிப்படுத்த இறைவார்த்தையின்படி வாழ்க்கையை அமைத்து கொண்டார. இந்த தாயை போல, அன்னை மரியாளை போல இறை வார்த்தையை கருத்தாக ஆழத்து இறைவார்த்தையின் ஆழத்தை பின்பற்றிய வேறு ஏதேனும் மனிதர்கள் இருப்பார்களா என்று பார்க்கிற போது சொற்பமானவர்கள் இருக்கலாம். அப்படியாக பார்க்கிற போது இன்னைக்கு நிறைய பேரு எண்ணிலடங்கா பக்தர்கள் வேளாங்கண்ணிக்கு எதுக்குங்க நடந்து போறாங்க? பெசன்ட் நகருக்கு எதுக்கு நடந்து போறாங்க? ஒவ்வொரு முதல் சனிக்கிழமையும் பார்க்கிற போது அன்னையின் திருத்தலங்களில் கூட்டங்கள் அலைமோதுகிறது. இந்து சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் எல்லாம் அன்னை மரியாளை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆமா, அன்னை மரியாள் தாயாக இருக்கிறார், தாய் அன்போடு நாங்கள் வேண்டுவதெல்லாம் தருகிறார். நான் பெசன்ட் நகரில ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உதவி பங்கு தந்தையாக இருந்த நேரத்தில் எண்ணிலடங்கா சகோதரி இந்து சகோதரர்களையும் முஸ்லிம் சகோதர சகோதரியும் சந்தித்திருக்கிறேன். அவர்கள் கூறுவது, இந்த அன்னை மரியாளிடம் வேண்டுகிற போது இந்த அன்னை மரியாள் எங்களுக்கு பெற்று தருகிறார். இந்த அம்மாவை நாங்களும் அம்மாவா வச்சு நேசிக்கிறோம், இந்த தாயை நாங்களும் தாயாக நேசிக்கிறோம் என்கிற வார்த்தைகளை என்னுடைய காதிலே கேட்டுக்கொண்டே இருந்தேன் இயேசுவில் பிரியமானவர்களே. அப்படி இருக்கும்போது ஒரு சிலர், அதிலும் குறிப்பாக பிரிந்து போன சபையினர் கூறுகிற வார்த்தைகள்லாம் கேட்கும்போது ரொம்ப மன கஷ்டமாக இருக்கிறது. நான் தருகிற அழைப்பு என்னன்னா, அன்னை மரியாள் இறை வார்த்தையின்படி நடந்திருக்கிறார். அன்னை மரியாள் இயேசுவின் தாயாக இருக்கிறார். சிலுவை சிலுவையின் அடியில யோவானை பார்த்து இயேசு அன்னை மரியாளை தோ உம் தாய், இதோ உம் தாய் என்று அர்ப்பணித்தாரே, அந்த அர்ப்பணிப்புல அந்த அன்னை மரியாள் நமக்கும் தாயாக இருக்கிறார் என்று அன்னை மரியாளை தாயாக ஏற்றுக்கொள்ள இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யூபிலி ஆண்டில இது நமக்கு தருகிற ஒப்புயர்வற்ற உன்னதமான அழைப்பாக இருக்கிறது. தாயே மரியே தஞ்சம் நீரே, தாயே மரியே அடைக்கலம் நீரே, தாயே மரியே அரவணைப்பு நீரே, தாயே மரியே அன்பு நீரே, தாயே மரியே ஆதரவு நீரே, தாயே மரியே எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துகிறீர். இறை வார்த்தை படியாக உம்முடைய வாழ்க்கை அமைந்தது போல எங்கள் வாழ்க்கையும் உம்மை போல இறை வார்த்தையின் அடிப்படையில நாங்கள் வாழ இறை வார்த்தையின் தாயாக அன்னை மரியாள் இருக்கிறார். இறை வார்த்தையையும் அன்னை மரியாளையும் பிரித்து பார்க்க முடியாது என்பதை அறுதியிட்டு உறுதியிட்டு யூபிலி ஆண்டில நாமும் அன்னையின் மீது அதிக பக்தி கொண்டு அன்னை காட்டிய வழியில அன்னை எப்படியெல்லாம் இறை வார்த்தை பின்பற்றினாரோ நாமும் அப்படியாக இறை வார்த்தை பின்பற்றுகிற மக்களாக மாற இந்த யூபிலி ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நமக்கு அழைப்பு தருகிறது. அழைப்பை ஏற்போம். அன்னை மரியாளின் பக்தியிலே வளருவோம். அன்னை மரியாள் காட்டுகிற வழியில பயணிப்போம். இறை வார்த்தையை வாசிப்போம். வாசிக்கிற இறை வார்த்தையை நேசிப்போம். நேசிக்கிற இறை வார்த்தையை விசுவாசிப்போம். நன்றி, வணக்கம்.
ரேடியோ வேரித்தாஸ் tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.